அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. வுழுவை முறிக்கக்கூடிய கருமங்கள் காரியங்கள் என்ன என்று கேட்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வந்து வுழுவை முறிக்கக்கூடிய கருமங்களாக இஸ்லாம் வந்து எங்களுக்கு சில விடயங்களை சொல்லித் தருகிறது. ஒன்று வந்து இரண்டு துவாரங்களினால் ஏதாவது ஒன்று வெளிப்படுவது, காற்று போவது அல்லது சலம் வெளியாகுவது அல்லது இந்திரியம் போன்றவை வெளியாகுவது, பெண்களுக்கு வந்து ஹைல் வெளியாகுவது, இப்படியான எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் வுழு முறிந்துவிடும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இதில் வந்து சில நேரங்களில் வந்து இதில் ஒரு சட்டம் ஒன்று இருக்கிறது. எப்படின்னு சொன்னால், சில உணர்வுகள் வரும். சில நேரங்களில் வந்து சிலருக்கு காற்று பிரிவது போன்ற உணர்வு வரும். அதே போன்று சலம் கழிப்பது போன்ற ஒரு உணர்வு வரும். இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார் என்றால், ஒரு சஹாபிக்கு லா யன்சரிபு ஹத்தா யஸ்மா சௌத்தன் அவ் ரீஹன், இப்படியான ஒரு சூழலில் வந்து ஏதாவது சத்தத்தை அல்லது காற்றை வந்து நாங்கள் உணராமல் தொழுகையை நாங்கள் விடக்கூடாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். உதாரணமாக தொழுது கொண்டிருக்கிறார், காற்று போன ஒரு உணர்வு வரும். சில நேரங்களில் வந்து ஷைத்தான் வந்து இப்படியான உணர்வுகளை ஏற்படுத்துவான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், சாதாரணமாக உணர்வு வந்து அப்படி ஒன்று நடக்கவில்லையாக இருந்தால் தொழுகை நீங்கள் பூரணமாக தொழுது கொள்ளுங்கள். அப்படி ஏதாவது வந்து வந்துவிட்டால் மாத்திரம், உறுதியாக அது தென்படுமாக இருந்தால் மாத்திரம் அந்த தொழுகை நாங்கள் விட்டுவிட வேண்டுமே தவிர இதில் வந்து நாங்கள் இஸ்லாம் எங்களுக்கு இந்த வழிமுறையை தான் காட்டித் தருகிறது. அடுத்ததாக தூக்கம். தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழமான ஒரு தூக்கம். இப்போ சாதாரணமாக நாங்கள் சாய்ந்து கொண்டு தூங்குவதை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் வந்து அதுக்கு அனுமதி அளிக்கிறது. சாதாரணமாக அசரீதியாக சில ஜும்மாக்களின் போதும் பயான் நிகழ்ச்சிகளின் போதும் உழுவோடு சேர்ந்து அவர்களும் அப்படி சாய்ந்து தூங்கிக் கொள்வார்கள். ஆனால் தொழுகை நடாத்துகின்ற போது எழும்பி தொழுது கொள்வார்கள். இந்த தூக்கத்தை பொறுத்தவரையில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் ஆழமாக ஒருவர் சில நேரங்களை நாங்கள் பார்க்குறோம், அவர்களுக்கு வுழு முறிந்ததா இல்லையா என்று தெரியாது, ஆழமாக தூங்குவார்கள். இந்த தூக்கத்தை பொறுத்த வரைக்கும் அதே போன்று கெளிந்து படுத்து தூங்குகின்ற முறை இருக்குமாக இருந்தால் இப்படியான முறைமைகள் வந்து இந்த வுழுவை முறிந்துவிடும். அதாவது நாங்கள் வந்து அசரீதியாக, அதாவது ஏதாவது ஒன்று கேட்கின்ற போது அதை நாங்கள் அனுமானித்து அதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழலில் அந்த தூக்கமாக இருக்க வேண்டும். சிறிய தூக்கம், இப்போ சாதாரணமாக நாங்கள் காணுகின்ற அந்த தூக்கம், அது எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் ஆழமாக நாங்கள் தூங்கினால் வுழு முறிந்துவிடும் என்று இஸ்லாம் சொல்கிறது. அதே நேரத்தில் அடுத்ததாக வந்து ஒட்டக இறைச்சி சாப்பிடுறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்படுகிறது, அன தவல்லா மின் லுஹூமில் இபிலி, ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால் நாங்கள் ஒழு செய்ய வேண்டுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது கால நாம் ஆம் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அப்ப இந்த அடிப்படையில் வந்து ஒட்டக இறைச்சி சாப்பிட்டால், வுழு செய்த நிலையில் சாப்பிட்டால் நாங்கள் வந்து அந்த வுழுவை திருப்பியும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அடுத்ததாக சிலர் வந்து சில கேள்விகளை கேட்பார்கள். பெண்கள் தொட்டால், மனைவி தொட்டால் வுழு முறியுமா என்றால், மனைவி அல்லது யாராவது தொடக்கூடிய ஒரு சூழல் இருக்குமாக இருந்தால் வுழு முறியாது. அதாவது ஆசை அல்லாத முறையில் சாதாரணமாக தொழுகைகள் இருந்தால் அந்த வுழு முறியாது. இப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டும் வரக்கூடிய ஒரு செய்தி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொழுது தூங்கி கொண்டிருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுகை தொழுது கொண்டிருப்பார்கள். அந்த நேரத்தில் வந்து சுஜூதுக்கு போகின்ற போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விலக்கி விட்டு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதுக்கு அந்த தொழுகையை நிறைவேற்றுவார்கள். அப்போ அந்த நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு படக்கூடாது என்றிருந்தால் நபி அவர்கள் வந்து அதனை சொல்லி தந்திருப்பார்கள் அல்லது வேறு வழிமுறையை கையாண்டிருப்பார்கள். அப்போ அதில் வந்து எங்களுக்கு எதுவுமே சொல்லப்படாத காரணத்தினால் பெண்கள் பட்டால் அல்லது குடும்ப மனைவி மாதிரி யாராவது படக்கூடிய சூழல் இருக்குமாக இருந்தால் அது போல முறியாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதே சட்டம் தான் தயமுமுக்கு, அதாவது உழுவுக்குரிய அனைத்து சட்டங்களும் வந்து தயமுமை கொண்டிருக்கும். அதாவது ஒருவர் உழுவோடு எதனை சட்டங்களாக கொண்டிருக்கிறாரோ அதுதான் இந்த தயமுமுக்கும் அது சட்டமாக இருக்கும் என்பதை நாங்கள் இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும்.